வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ். இன்னைக்கு ரீமேக் திரைப்படங்களை பற்றி அலசல்கள் காணொளியில தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் இரு வித்தியாசமான வேடங்களில் நடித்து 1995 வெளியான முத்து திரைப்படத்தோட ரீமேக். இந்த படத்தை 2004 கன்னடத்தில் ரீமேக் பண்ணியிருக்காங்க. அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இந்த படத்தில் டபுள் ஆக்ஷனில் அவர் நடிச்சிருப்பார். அதாவது தந்தை மகன் இரு வித்தியாசமான வேடங்களில் அவர் நடிச்சிருப்பார். இந்த முத்து திரைப்படத்தை கன்னடத்தில் 2004 ரீமேக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட கதையை அப்படியே கன்னடத்தில் மாற்றிருக்காங்க. அதாவது கதையை மாற்றலை, இந்த படத்தோட கதாபாத்திரத்தை மாற்றிருக்காங்க. இந்த படத்தில் தந்தை கதாபாத்திரத்தில் விஷ்ணுவர்த்தன் அவர்கள் நடிச்சிருப்பார். மகன் கதாபாத்திரத்தில் ரவிச்சந்திரன் அவர்கள் நடிச்சிருப்பார். இவங்க ரெண்டு பேருமே தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்களை மாதிரி நடிச்சாரா இல்லையான்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேருமே தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்களை மாதிரி நடிக்கவே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.